Hi friends, PahalgamAttack முடிஞ்சதுக்கப்புறம் நிறையா வந்து இந்தியா சைட்லேருந்தும் பாகிஸ்தான் சைட்லேருந்தும் வந்து நிறையா விஷயங்கள் வந்து ஆக்ஷன்ஸ் எல்லாம் எடுத்ததை வந்து நம்ம வந்து முன்னாடி பார்த்துருந்தோம். இப்போ வந்து ஆக்சுவலி UNSC வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அதாவது காஷ்மீர் அண்ட் பாகிஸ்தான் ரெண்டு பேருமே வந்து நீங்களாவே வந்து ரெசால்வ் பண்ணிக்கோங்க, எதுவும் வந்து தேர்ட் பார்ட்டி அது இல்லாமல் ரெண்டு நாடு நீங்களாவே வந்து ரிசால்வ் பண்ணிக்கோங்க அப்படின்ற மாதிரி தான் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ மூணாவது நாட்டோட இது இன்டர்ஃபியரன்ஸ் இல்லாமல், இல்லை வேறு எந்த ஒரு பெரிய நாடுகள் ப்ளஸ் வந்து UNSC interference இல்லாமல் வந்து பண்ணிக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஃபால்ஸ் ஃப்ளாக் வந்து நம்மளை வந்து கிளைம் பண்ணியிருக்காங்க. லைக் இப்போ வந்து நம்ம சொன்னோம்ல, பாகிஸ்தான் தான் வந்து இந்த போருக்கு வந்து காரணம், இந்த டெரரிஸ்ட் அட்டாக்கு. அதை அப்படியே ரிவர்ஸ் கியர் போட்டு இந்த தாக்குதலுக்கு வந்து இந்தியா தான் வந்து இந்த தாக்குதலே வந்து செட் பண்ணிச்சு அப்படின்ற மாதிரி நமக்கு நம்மளே வந்து சொல்கிறாங்க. ஸோ அது வந்து ஒரு ஃபால்ஸ் ஃப்ளாக் தான். அது வந்து யாருமே நம்பலை, அது யாரும் வந்து சப்போர்ட்டும் பண்ணலை, மற்ற நாடுகள் யாரும். அந்த ஸ்ட்ராட்டஜியும் அவங்க வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்து UNSC வந்து ரொம்ப, அதாவது அதில் வந்து சைனாவும் ஒரு மெம்பர் அப்படின்னும் போது ரொம்ப தான் வந்து கொஞ்சம் சாஃப்டாக இருக்காங்க இந்த இஷ்யூவில். ரெண்டு பேரும் வந்து சமாதானமாக போங்க அந்த மாதிரி தான் பேசுகிறாங்களே தவிர எதுவும் ஸ்ட்ராங் ஆக்ஷன் வந்து எடுத்துக்க முடியலை. ஸோ அதுக்கு வந்து சைனா மெம்பராக இருக்கிறது தான் காரணமோ அப்படின்ற மாதிரி வந்து யோசிக்க தோணுது. நெக்ஸ்ட்டு வந்து May 7 வந்து சைரன் ட்ரில் எதுக்கு அப்படின்னா, இப்போ வந்து சிவில் டிஃபென்ஸ் ட்ரில் அப்படின்னு சொல்லிட்டு May 7 அதுக்கப்புறம் ஏதாவது கண்டிப்பாக வந்து போர் வந்துருமா அப்படின்னு கேட்டால் அது வந்து அப்படி சொல்ல முடியாது. பட் நம்ம இந்தியா சைட்லேருந்து ஒரு ரியாக்ஷன் வந்து கொடுக்க போகிறோம் அப்படின்ற பட்சத்தில் அவங்க வந்து ஏதாவது என்னனாலும் வந்து செய்யலாம் அப்படின்ற அந்த ஒரு இதில் வந்து நம்ம இந்த மாதிரி வந்து சைரன் ட்ரில் இதெல்லாம் வந்து ப்ரிப்பரேஷனாக வந்து பண்ணுறோம். இதில் வந்து ஏர் அட்டாக் சிமுலேஷன் இருக்கும், அப்புறம் வந்து சைரன் வந்து ஒலிக்கப்படுறது, அப்புறம் வந்து சென்னை, டெல்லி இந்த மாதிரி சில முக்கியமான பிளேசஸில் வந்து அணுமின் நிலையம் இதெல்லாம் வந்து இருக்குல்ல, ஸோ அதெல்லாம் வந்து பாதுகாக்கிறதுக்கு, பொதுமக்கள் தங்களை தாங்களே பாதுகாக்கிறதுக்கு, அப்புறம் சில இடத்துலலாம் வந்து பங்கர்ஸ் அதிகமாக வந்து கண்டிப்பாக தேவைப்படும். ஸோ அந்த இடங்கள்லாம் பங்கர்ஸில் எப்படி போய் இது பண்ணலாம், ஸோ இந்த மாதிரியான ப்ராக்டிசஸ்லாம் வந்து May 7 நாளைக்கு வந்து நடக்கும். 1971 வந்து இதே மாதிரி நடந்திருக்கு. ஆக்சுவலி 1971 வந்து இந்தியா vs Pakistan போர் நடந்துச்சு. இதில் தான் பங்களாதேஷ் ஆக்சுவலி வந்து உருவாச்சு. அப்போலாம் நம்ம வந்து ரொம்ப ப்ராப்பரான மிலிட்ரி ஆக்ஷன் பிளானிங், இன்டெலிஜென்ஸ் எல்லாமே இருந்துச்சு. இந்த மாதிரியான சூழ்நிலை திரும்பி வரும்னு சொல்லி அப்போ நம்ம நினச்சி பார்க்கல, பட் திருப்பி வந்திருக்கு. ஸோ அதே மாதிரியே ஹேண்டில் பண்ணி நம்ம வந்து கரெக்டாக முடிக்கணும். ஸோ சொல்லப்போனால் சவுத் ஏஷியாவுக்கு ஜியோ பாலிட்டிக்ஸ் ரொம்ப டேஞ்சரஸ் கேம் மாதிரி ஒரு மாதிரியாக இருக்கிறது. ஆனால் இந்தியா இப்போ வந்து R&D, மிலிட்ரியில் எல்லாத்துலேயும் வந்து ப்ரிப்பேர் ஆகிட்டாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராங் பிளானிங்கும் நம்ம வந்து வச்சுருக்கோம். ஸோ நமக்கு வந்து பீஸை மெயின்டைன் பண்ணி வைக்கும் இது வந்து கண்டிப்பாக. ஸோ அதனால வந்து எல்லாருமே வந்து நம்ம கண்ட்ரிக்கு வந்து சப்போர்ட் பண்ணுவோம், நம்மளால் முடிஞ்ச சப்போர்ட்டை வந்து கொடுப்போம் கண்டிப்பாக. ஸோ நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஜெய்ஹிந்த்.